நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, அருமையான வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேத வாக்கியங்களை ஆராயும்படி நீர் எங்களுக்கு தந்திருக்கிற சந்தர்ப்பத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எடுபடாத நல்ல பங்கை உம்முடைய பாதத்தில் உட்கார்ந்து தெரிந்து கொள்ள இந்த நாளில் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் உம்முடைய வசனத்தின் ஆழத்துக்குள்ளே நாங்கள் கடந்து போக, இன்னும் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்குள்ளே நாங்கள் போக கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. நீர் மாத்திரம் எங்களோடு கூட பேசுங்கப்பா. உம்முடைய வசனத்தினால் உண்டாகிற வளர்ச்சி எங்களுக்கு உண்டாகட்டும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. எபிரேயருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களில் மூல உபதேசங்களுக்கு அடுத்த காரியங்களை நாம் கடந்து போவோம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணர் ஆகும்படி கடந்து போவோமாக, தேவனுக்கு சித்தமானால் இப்படியே செய்வோம் அப்படின்னு இருக்கு. நம்ம பொதுவாக திருச்சபை என்பது நம்ம சில நோக்கங்களுக்காக ஒவ்வொருத்தர் திருச்சபையை ஒவ்வொரு காரணங்களுக்காக நம்ம வரோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, திட்டம் இருக்குது. ஆனால் தேவனுக்கு திருச்சபைக்கு நம்மளை கொண்டு வந்ததுக்கு ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். சபையில் சேர்த்ததுக்கு கர்த்தருக்கு ஒரு திட்டம் தான் இருக்குது. என்னன்னா, நம்மளை பூர்ணராக்கும்படிக்கு தான் ஆண் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார் ஆண்டவர். நம்ம பூர்ணராகி பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா ஒரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு எந்த ஒரு ப்ராடக்டையுமே ஒரு ஓனர் கையில் ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடோ காரோ எதாக இருந்தாலும் சரி, அதை கரெக்டாக செஞ்சு ஃபினிஷ் பண்ணி அவர் கையில் ஒப்படைப்பாங்க. நீங்கள் ஒரு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா அவங்க யார்டில் எல்லாத்தையும் செஞ்சு செக் பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைக்கும் போது அது பூரணமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீடும் அப்படி தான் கட்டி உங்கள்கிட்ட மொத்தமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்மை ஆத்மாவை நம்மை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கர்த்தர் இந்த பூமியில வைத்து பூர்ணராக்கிற இடமா தான் திருச்சபையை வைத்திருக்கிறார். அப்போ சபைக்கு நாம் இங்கே வரும்போது வேற எந்த நோக்கத்துக்காகவும் கொண்டு வரப்படவே இல்லை. மற்ற எல்லா விஷயமும் கீழானவைகள் எல்லாமே ஆண்டவரால் ரொம்ப ஈஸியாக கொடுக்க முடியும். வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், தானாக வரும். அப்போ பூர்ணராகும்படி தான் நாம் கடந்து வருகிறோம் தேவ சமூகத்துக்கு. அது தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருந்தாலும் சரி, வேதத்தை தியானித்தாலும் சரி, திருச்சபைக்கு வந்தாலும் சரி, தேவனுக்கு ஒரு திட்டம் தான் இருக்குது பூர்ணராகும்படிக்கு. அப்போ அந்த பூர்ணர் ஆகிற அப்படிங்கிறதுனா என்ன? பூர்ணராக முடியுமா அப்படின்னா பூர்ணராகும்படின்னு இருக்குது. அப்போ கண்டிப்பாக முடியும். ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்குள்ளே போகிறோம், அதாவது ஆவிக்குரிய வளர்ச்சிக்குள்ளே கடந்து போகிறோம். எப்படி திருச்சபைக்கு வந்தோமோ இருபது வருஷம் ஆனாலும் முப்பது வருஷம் ஆனாலும் அதே ஆவிக்குரிய வளர்ச்சியில் இருப்போம்னா நாம் ஃபெயில் ஆகிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். நிறைய பேருடைய சக்ஸஸ் என்னன்னு கேட்டால், இவங்கெல்லாம் வந்து சபை தொடங்கின காலத்துலேருந்து இருக்கிறாங்க, முப்பது வருஷமா நாற்பது வருஷமா சர்ச்சில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது குவாலிஃபிகேஷன் கிடையாது. எது குவாலிஃபிகேஷன்? நீங்கள் வரும்போது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதுதான் குவாலிஃபிகேஷன். உலக பிரகாரமான பாவத்தை நான் சொல்லலை. நம்ம பாவத்தை வந்து விட்டுட்டு வந்துட்டோம். வரும்போதே பாவத்தை விட்டுட்டு தான் உள்ளே வரோம், அதுதான் ரட்சிக்கப்படுறோம்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்த பிறகு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, நம்ம பரிசுத்த ஆவிக்குள்ளே எப்படி வளர்றோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் யோவானுக்குள்ளே இறங்கி வருகிறார். அதுவே நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யோவான் ஆவிக்குள்ளே ஆகினார் இருக்கு. அதாவது முதல்ல யோவானுக்குள்ள ஆண்டவர் வர்றாரு, அதற்கு பிறகு பார்த்தா ஆவிக்குள்ள யோவான் போறாரு. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சியினுடைய ஒரு அடையாளம். இதே மாதிரி ஒவ்வொன்றத்துலையும் ஒரு அடையாளம் இருக்குது. குறிப்பாக வசனத்தில் வசனத்தில் எந்த அளவுக்கு நாம் வளர்றோம், எல்லாத்துலேயும் இருக்குது வளர்ச்சி. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்குது, ஊழியத்தில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. குறிப்பாக வசனத்தில் நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எபிரேயர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தில் பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. எபிரேயர் ஐந்து பனிரெண்டுலேருந்து வாசிங்க பார்ப்போம். காலத்தை பார்த்தால் போதகர்களாகி இருக்க வேண்டிய உங்களுக்கு, அதாவது நேரம் நம்மலாம் எப்படி ஆயிருக்கணுமா, டீச்சர்ஸாக மாறி இருக்கணும், பைபிள் டீச்சர்ஸாக இருக்கணும். நான் சொல்கிறது பாஸ்டர்ஸ் இல்லை, போதகராக இருக்கணும்னா போதகர்னா டீச்சர். காலத்தை பார்த்தா இந்நேரம் பைபிளில் வந்து போதிக்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கணும். காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய நீங்கள் திருப்பி உங்களுக்கு எதை தான் சொல்ல வேண்டி இருக்குது, ஆரம்பத்துலேருந்தே பேச வேண்டி இருக்குது. யாருக்கு யாருக்கு புதுசாக வந்தவங்களுக்கு இல்லை, பழைய விசுவாசிகளுக்கு. இன்னும் பழைய விசுவாசி ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படி இருக்குது, இன்னும் அதே மாதிரி கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா, இன்னும் என் வாழ்க்கையில் அது நடக்குமா, இன்னும் எனக்கு வந்து வீடு கிடைக்குமா, நான் இன்னும் அடுத்து என்ன செய்ய போகிறேன், இப்படியே ஒரு மூல காரியங்கள் வரும்போது எனக்குள்ள ஒரு தேவை இருந்துச்சு. ஒரு பையனை ஸ்கூலில் சேர்க்கும் போது அறியாமையில் இருப்பான், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. கையை பிடிச்சி சொல்லிக் கொடுப்பாங்க, ஆ போடு, ஆ வண்ணா போடு, அப்போல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, ஏ போடு பி போடுன்னு. ஆனால் ஒரு பத்து வருஷம் ஆகும்போது அவன் படிப்பில் தேர்ச்சி அடைஞ்சிருப்பான், ஸ்டேட் ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு வர அளவுக்கு அவன் படிக்கிறவனாக இருப்பான். அப்போ நமக்கு என்ன தோணுது, ஒரு வளர்ச்சி இருக்கணும்ல. ஆனால் இன்னும் மூல உபதேசத்தையே பேச வேண்டியிருக்குது, இன்னும் தேற்ற வேண்டியிருக்கு, இன்னும் ஆற்ற வேண்டியிருக்குது. காலத்தை பார்த்தா நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஆற்ற ஆற்றுறவங்களா மாறி இருக்கணும், அடுத்தவங்களுக்கு போதிக்கிறவங்களா மாறி இருக்கணும். கேட்டு பாருங்க, எப்போ வரும்? நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இருபது வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் எப்போ இந்த சர்ச்சை ஆரம்பித்த காலத்துலேருந்து இருக்கிறேன். நீங்கள் எப்போ சபைக்கு வந்தீங்க? நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கும். ஆனால் என்ன உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் மாற்றம் இருக்குது, வசனத்தில் என்ன இருக்குது? காலத்தை பார்த்தால் போதிக்கிறவராக இருக்க வேண்டிய நீங்கள், ஆனால் இப்போ சொல்லுது வசனம் சொல்லுது இன்னும் மூல உபதேசத்தை தான் பேச வேண்டி இருக்குது. தொடர்ந்து வாசிங்க. பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்க. எப்போ பலமான ஆகாரமும் பால் எப்போ கொடுப்பாங்க? ஒரு குழந்தை பிறந்த உடனே பாலை கொடுப்பாங்க.
அந்த குழந்தை ஒரு வருஷம் ஆகி முடியறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திடமான ஆகாரத்தை சேர்த்துக்கிட்டே வருவாங்க. இப்போ நம்ம எந்த ஆகாரத்தை சாப்பிட்றோம் ஆவிக்குரிய வாழ்க்கையில்? திடமான ஆகாரமா, பலமான ஆகாரமா, அல்லது இன்னும் பால் உண்ணுகளாவே இருக்கிறோமா? அப்போ பலமான ஆகாரம் என்பது என்ன? அப்போ முன்னாடி அதே ஐந்தாம் அதிகாரத்தில் அவருக்கு அந்த பதினோராவது வசனம் பத்து பதினோரு வசனத்தில் சொல்றாரு, மெல்கிசேதேக்கை குறித்து பேச வேண்டுமானால் அது வந்து பயங்கரமான டா டாக்டரின்னு, அது ஒரு பயங்கரமான உபதேசம். இப்போ அதெல்லாம் உங்ககிட்ட இன்னும் பேச வேண்டி இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களை பார்த்தா அது பேசுறத கேட்ட பேசினா கேட்கக்கூடிய ஆள் மாதிரி தெரியல. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைகளா இருக்கிறீங்கன்றார் எபிரேயர் ஆக்கியோன். அப்போ சபையானது எந்த உபதேசத்துக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். இன்னும் மூல உபதேசத்திலேயே இருக்கக்கூடாது. இன்னும் மூட நம்பிக்கைக்குள்ள உட்காந்துருக்கு விசுவாசி, இன்னும் மூட நம்பிக்கைக்குள்ள இருக்கு. அப்ப இவங்களை இன்னும் பால் உண்ணுகிறளாவே இருக்கிறாங்கன்றார் அவரு. இன்னும் நான் இன்னும் உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, பூர்ணராகும்படி நீங்க பேச வேண்டி இருக்குது. இன்னும் நீ பூர்ணர் ஆனா தானே பூர்ணரான ஒரு ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். இயேசு வராருன்னு சொல்றோம். அப்போ இயேசுவோட போகணும்னா யார் போக முடியும்? மணவாட்டி உள்ளார பூரண மகிமை உடையவள்னு இருக்கு. அவர் ரெடியான மணவாட்டி தானே போவா. இப்போ என்ன நோக்கம்? நாம என்ன நினைக்கிறோம்? இங்க வந்து நிற்கும் போது பர்ஃபெக்டா வரணும். அப்ப அந்த ஒரு எண்ணம் தேவனுக்கும் இருக்கிறது. மணவாட்டியை நான் கூட்டிட்டு எங்க பிதாவினுடைய சமூகத்துக்கு போகும்போது, பரலோகத்துக்கு போகும்போது சபை எப்படி இருக்கணும்? பூரணமாக இருக்கணும். பூரணமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பால்ல இருந்து ஆரம்பிச்சு திடமான ஆகாரத்துக்கு போய் பலமான ஆகாரத்துக்கு போகணுமே. இன்னும் சபை எப்படி தான் இருக்குது? பால் உண்ணுகிற இடத்துலயே இருக்கு. கொஞ்சம் கடினமா உபதேசம் பேச முடியாது. ஏன்? அவன் இன்னும் பலமான ஆகாரத்துக்குள்ளேயே வரல. இன்னும் பால் உண்ணுங்கிற கூட்டம் என்ன பண்ணோம்? குழந்தைய தான் என்ன பண்ணுவோம்? அப்படியே தடவி கொடுத்து மெதுவாக சாப்பாடு ஊட்டுவோம். இதுவே பெரிய பையன் சாப்பிடாம இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? தடவி கொடுத்து, மகனே இதோ உன் தகப்பனுடைய ஆகாரத்தை நீ புசி அப்படியா சொல்ல போகிறோம்? தின்னு தொலை, இப்படி உட்காந்துருக்கு பாரு, எல்லாத்தையும் முழுங்கிட்டு விட விட விடன்னு உட்காந்துருக்கு பாரு, அப்படித்தானே சொல்கிறோம். திடமான ஆகாரத்தை நம்ம சாப்பிடணும்னு விரும்புகிறோம்ல. அப்போ இன்னைக்கு சபை அந்த இடத்துக்கு கடந்து போகவே மாட்டேங்குது. போகணும், நீங்களே விரும்பணும். இன்னும் ஆழமான சத்தியம் எங்களுக்கு வேணும், இன்னும் நாங்கள் போட்ட அஸ்திவாரத்தையே போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. அப்போ ஒரு ஆசாரிப்பு கூடாரம் என்று சொன்னால், ஒரு சபை என்று சொன்னால் மூணு விதமான ஆகாரம் இருக்கிறது. மூன்று விதமான ஆகாரம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆசாரிப்பு கூடாரத்தில் முதலாவது பலிபீடம் இருக்கும், அதுக்கு பிறகு பரிசுத்த ஸ்தலம் இருக்கும், அதை தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கும். இந்த பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னாடி வெளியவே ஒரு ஆகாரத்தை கொடுப்பாங்க. இந்த ஆகாரத்தை யார் வேணாலும் புசிக்கலாம், யார் வேணாலும் புசிக்கலாம். வாசிங்க, ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. சகல ஜனங்களுக்கும் அவ்வவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சரசத்தையும் பங்கிட்டான். இது தாவீது பலிபீடத்துக்கிட்ட ஜனங்களுக்கு கொடுக்கறதான ஒரு ஆகாரம். இதான் பலிபீடத்துக்கிட்ட இருக்கும். என்ன இருக்கும் இந்த பலிபீடத்துக்கிட்ட? அப்பமும் இருக்கும், இறைச்சியும் இருக்கும், திராட்சரசமும் இருக்கும். அப்பங்கிறது வசனம், திராட்சரசங்கிறது உடன்படிக்கை, இறைச்சிங்கிறது மாம்சத்துக்குரியது. ஒரு காலகட்டத்தில் சபைக்குள்ள இந்த மூணு உபதேசங்களும் இருக்கும், மூன்று காரியங்களும் இருக்கும். இதான் வெளியே இருக்கிறது. இந்த வெளியே இருக்கிற சாப்பாடு என்னவா இருக்கும்? கொஞ்சம் வசனங்களும் கொடுத்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதான் மூல உபதேசங்கள், இதை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதோடு கூட உடன்படிக்கையும் சொல்லி கொடுப்பாங்க, எப்படி ஆண்டவரோட இருக்கணும், வரணும், போகணும். மூன்றாவது இறைச்சி, மாம்சத்துக்குரியதையும் இங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், வீடு கொடுப்பார், வாசல் கொடுப்பார். இல்லைன்னு சொல்லலை, அதுவும் உண்டு, அதுவும் உண்டு. இது எப்போ? ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் நுழைவதற்கு முன்பதாக. நீ ஆசாரிப்பு கூடாரத்துக்கிட்ட வந்த உடனே பலிபீடத்துக்கிட்டயே அது இருக்கு. ஆண்டவர் இது மூணையுமே தராரு, இல்லைன்னு ஆண்டவர் சொல்லலை. நான் தான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்காத ஆண்டவர் கிடையவே கிடையாது. நீங்கள் நானும் கஷ்டப்படணும், நீங்கள் நானும் ஏழ்மையா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆண்டவர் ஏழ்மையா இருக்கணும்னு சொல்லலை, எளிமையா இருக்கணும்னு தான் சொன்னார். ஆவியில் எளிமை உள்ளவன் பாக்கியவான் தான் சொன்னார். ஏழ்மை உள்ளவன் கிடையாது. ஏழ்மைனா தரித்திரம், எளிமைனா சிம்பிளிசிட்டி. எவ்வளோ வந்தாலும் நீ சிம்பிளா இருந்தா ஆண்டவர் சொன்னாரே ஒழிய, நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருன்னு ஆண்டவர் ஒரு நாளும் சொல்லவே இல்லை. எந்த இடத்துலையும் கஷ்ட ஆண்டவர் கஷ்டப்பட சொல்லவே இல்லை. கர்த்தர் வந்து உலக பிரகாரமா உங்களை என்னையும் ஆசீர் தான் வச்சிருக்கிறார். இன்னை வரைக்கும் நாம எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். எந்த இடத்துலையும் கர்த்தர் நம்மளை வந்து ஆகாரத்துக்கு கையேந்திர ரேஞ்சில் நிற்கவே விடலை. ஒரு காலகட்டம் இருந்திருக்கும், கஷ்டப்பட்ட காலம் இருக்கும். அது வந்து கடந்து வந்த பாதை. நான் எப்பவும் சொல்லுவேன், வனாந்தரத்தில் கடந்து வருகிறது என்பது ஒரு அனுபவம். ஒவ்வொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வரும், உபத்திரம் ஒன்று வரும், போராட்டம் ஒன்று வரும், கஷ்டம் ஒன்று வரும். அது எல்லாருடைய லைஃப்லையும் இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் ஒவ்வொன்றும் கிராஸ் பண்ணி வருவாங்க. எல்லாருக்கும் ஒரே வனாந்தரம் இல்லை. ஒரு சிலருக்கு பெயர் சபா வனாந்தரம், ஒரு சிலருக்கு வந்து தமஸ்கு வனாந்தரம், ஒருத்தருக்கு சீனாய் வனாந்தரம், ஒருத்தருக்கு சீன் வனாந்தரம், இப்படி மாறி மாறி வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வனாந்தரம். ஒருத்தனுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற காலம் ஒன்று இருக்கும். சிலருக்கு சாப்பாடு இருக்கும், நிம்மதி இருக்காது. சிலருக்கு சாப்பாடு இருக்கும், நிம்மதியும் இருக்காது. ஆனாலும் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவன் அவனை கேட்டு பாருங்க, அவன் எதையோ ஒன்று யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பான். இருக்கிறத பார்க்க மாட்டான், இல்லாததை யோசிச்சுட்டு இருப்பான். ஸோ ஏதோ ஒரு உபத்திரவம் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ஆண்டவர் வந்து உங்களுக்கு எனக்கும் போஷித்துக்கிட்டு தான் இருக்கிறார்.
அந்தந்த நேரத்துக்கு தேவையான வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு. சபைக்கு வந்த புதுசுல நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி இல்லாத போது கர்த்தர் எடுத்த உடனே மெல்கிசேதேக்கின் முறைமையை பேசலை. நம்மகிட்ட எடுத்த உடனே ஆசாரிப்பு கூடாரத்தை பேசலை. கர்த்தர் வந்து பேதுருவை அழைக்கும் போது எடுத்த உடனே பேதுருவை ஆண்டவர் என்ன செய்யல? உன்மேல் என் சபையை கட்டுவேன், உன்னை உன் இடைக்கச்சையை வேறு ஒருத்தன் கட்டுவான், நீ இன்ன விதமாய் மரிப்பாயின்னு சொல்லலை. எடுத்த உடனே சொன்னார், ஆழத்தில் வலையை போட்டு மீனை பிடிச்சிக்கோ. மீன் வந்துச்சா? ஆ நல்லா இருக்கா? ஆ ரைட் ஊற்று. ஃபஸ்ட்டு கொடுத்து இப்படியே ஆண்டவர் என்ன செய்கிறாரு நம்மளை? அப்படி தான் அதான் சொல்கிறேன், வனாந்தரத்தில் நயங்காட்டி அழைத்தார். எப்பவும் நாங்கள் சொல்லுவோம், ஓப்பனர் மினிஸ்ட்ரியில் பேசும்போது கர்த்தர் எப்படி தான் கூப்பிட்டார் உங்களை? வனாந்தரத்தில் எப்படி தான் கூப்பிட்டாரு? நயங்காட்டி தான் கூப்பிட்டாரு. ஓப்பனர் மினிஸ்ட்ரியில் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா, சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னால் வருகிறவர்கள்லாம் வரக்கடவர்கள், இதோ உங்களுக்கு கொல்கதா காத்திருக்கிறது, நித்திய ஜீவனை அடைகிறவர்களுக்கு மரணம் உண்டு சொன்னாங்களா? நீ வா, உன் வியாதி சுகமாகும், உன் பிரச்சனை மாறும், உன் கண்ணீர். அது உண்மை. அதான் ஆரம்ப கால இறைச்சி. அதுதான் டேஸ்டாக இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படி சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அதுவும் உண்மை. அதையும் கர்த்தர் கொடுக்குறார். தாவீது கொடுக்கும்போது என்ன கொடுத்தாரு? வெறும் அப்பத்தை மட்டும் கொடுக்கல, வசனத்தை மட்டும் கொடுக்கல, கூட எதையும் கொடுக்குறாரு, இறைச்சியும் கொடுக்குறாரு. ஒருவேளை நீங்க புதுசாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பீங்கன்னா, ஒரு தேவைகளோட வந்திருப்பீங்கன்னா, நான் நிச்சயம் சொல்லுவேன், கர்த்தர் தேவைகளை சந்தித்து அனுப்ப வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் நிக்கோதேமு வரட்டும், நாத்தான்வேல் வரட்டும், பரிசேயர் வரட்டும், அவங்களுக்கு ஒரு உபதேசத்தை கொடுக்குற ஆண்டவர், குஷ்டரோகி வராரு, குருடர்கள் வராங்க, செவிடர்கள் வராங்கன்னா அவங்களுக்கும் கர்த்தர் சுகமாக்கி தான் அனுப்புறாரு. இவங்களுக்கும் கொடுக்குறாரு, அவங்களுக்கும் கொடுக்குறாரு. ஆண்டவர் அப்பத்தை கொடுக்குறவனுக்கும் கொடுக்குறாரு, இறைச்சிக்கு தேவையானவனையும் கொடுக்குறாரு. வியாதி சுகமாகணும்னு வரவனையும் கர்த்தர் வியாதியை சுகமாக்கி அனுப்புறாரு. உபதேசத்துல பிடிக்கணும்னு வரவனுக்கு உபதேசத்தை கொடுத்தும் கர்த்தர் அனுப்புறாரு. அப்பமும் உண்டு, இறைச்சியும் உண்டு கர்த்தர் இடத்துல, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது பலிபீடத்து சாப்பாடு, இது வெளியே ஆரம்ப கட்டம், பேசிக். ஒரு காலகட்டம் வரைக்கும் இதை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அதோடு கூட உடன்படிக்கையும் சொல்லி கொடுக்கிறார் ஆண்டவர், திராட்சை ரசத்தையும் கொடுக்கிறார். ஆனால் இந்த இடத்திலேயே நாம் திருப்தியாகி விடுகிறோம். அப்படி இல்லைன்னா இதையே லைஃப் லாங் சாப்பிடணும்னு விரும்புகிறோம். ஒரு கூட்டம் இருக்கு, லைஃப் லாங் இதையே சாப்பிடும், இங்கேயே சாப்பிடணும். ஆனா கர்த்தர் என்ன விரும்புறாரு? நீ இது வந்து ஆரம்பத்துல இன்னொரு ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நம்மளுடைய பலமான ஆகாரம், திடமான ஆகாரம் அப்படிங்கிறது வந்து லைட்ல இருந்து ஸ்ட்ராங் ஆகும். நான் சொல்றது புரியுதா? ஆனா வசனம் சொல்லுது, இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும்னா நீங்க இன்னும் கொஞ்சம் திடம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இட்லி, அப்புறம் கொஞ்சம் ரைஸு, கரைச்சி கஞ்சி, அப்புறமா தான் வெஜிடேரியன் சாப்பாடு, காய்கறி, அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன். நம்மளை பொறுத்த வரைக்கும் இதான் லைட்லேருந்து ஸ்ட்ராங்கு. ஆனால் நம்ம ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டுனா எதுனா இறைச்சி.
லைட்டுனா இது இறைச்சி. எடுத்த உடனே ஆண்டவர் வந்து லைட்டான சாப்பாடு எது? பால் உண்ணுகிற ஆகாரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அப்பம், இறைச்சி, திராட்சை ரசம். இதுதான் என்னது? உபதேசத்தின்படி லைட்டான சாப்பாடு. உபதேசத்தின்படி. ஏன்னா லைட்டான சாப்பாடு ஒத்துக்கும். அதே மாதிரி தான் நமக்கு இந்த மாம்சத்துக்குரியதான உபதேசம் ஒத்துக்கும். இப்போ உங்களை ஏசு இப்போ நான் ரெண்டு ரெண்டு வசனம் சொல்கிறேன், எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. சரியா? ரெண்டு வசனம் சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த வருஷத்தில் தானே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். அவன் ரெகோபோத் என்று சொன்னான். அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் இந்த வருஷம். நல்லா இருக்கா இல்லையா? இப்போ கேட்க எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இருக்குதானே? இப்போ அடுத்த வசனம் சொல்ற கேளுங்க. நித்திய ஜீவை பெற விரும்புகிறவன் தன்னைத்தானே வெறுத்து தனக்கு உண்டான எல்லாவற்றையும் வித்து தரித்திரருக்கு கொடுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். தன்னைத்தானே இழக்கிறவன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது தொண்ணூறு சதவீதம் இருந்தால் இது பத்து சதவீதம் தான் இருக்கும். இப்போ இதில் எது நமக்கு திடம், எது இதில் நமக்கு பால் உண்ண ஆகாரம்? நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிறது. அது என்னது நமக்கு கேட்க லைட்டாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இயேசுநாதர் இந்த மாதிரி பேசிங்க பார்த்துருக்கீங்களா? வந்தவன் யாருக்கிட்டையாவது வர்றவங்கிட்டலாம் அவர் சொல்கிற வார்த்தை என்னவா இருக்கும் தெரியுமா? எல்லாவற்றையும் விட்டு வா. நல்லா ரெண்டு போட்டு நிறைய மீனை கொடுத்துட்டு சொல்லுவார், பிடிச்சிட்டியா? பிடிச்சாச்சு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, விட்டுட்டு வா. நல்லா வலையெல்லாம் பின்னிட்டியா? பின்னியாச்சு. கிளியர் பண்ணிட்டியா? பண்ணியாச்சு. யாருது? எங்கள் அப்பா. அது ரெண்டுத்தையும் விட்டுடு, என் பின்னாடி வா. தெரியாதனமாக சகேயு மேலே ஏறிட்டான். அவனை பார்த்தாரு, கீழே இறங்கி வா. அவன் நினச்சான் ஆண்டவர் ஏதோ நல்ல விதமாக சொல்ல போறாருன்ட்டு. பாதியை விற்று தரித்திரருக்கு கொடுத்துருச்சு, மீதியை நாளத்தினை திருப்பி கொடுத்துரு, மிச்சம் என்ன இருக்கும்? நீ மட்டும் தான் இருப்ப, வா போகலாம். இப்போ இயேசுநாதர்கிட்ட போனால் அதாங்க உபதேசம். இந்த உபதேசம் கேட்கறதுக்கு கடினமாக இருக்கும், திடமான ஆகாரம். ஆனால் இப்போ நமக்கு எது பலமான ஆகாரம் தெரியுமா? நம்மளை பொறுத்த வரைக்கும் இறைச்சி, நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்பம், திராட்சை ரசம். நம்மளுடைய நம்மளை பொறுத்த வரைக்கும் மாம்சம் என்பது எப்படி இருக்குது? பலமான ஆகாரமாக இருக்கு. ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் அது என்ன ஆகாரம்? பால் உண்ணுகிற ஆகாரம். உன் மாம்சத்துக்கு நீ இன்னும் செவி சாய்ச்சிக்கிட்டு இருக்கிற, உன் மாம்சத்துக்கான இந்த இந்த ரத்தமும் மாம்சத்துக்குரியதுக்காகவே நீ போராடிக்கிட்டு இருக்கிற, இன்னும் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிற. நீ எங்கே இருக்கிறேன்னா இன்னும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு உள்ளேயே வரல. நீ இன்னும் எங்கே தான் இருக்கிற? ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பலிபீடத்தில் உன்னுடைய மாம்சத்தை சுட்டெரித்து விட்டு அதுக்கப்புறம் நீ எங்கே வரணும்? இப்போதான் ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே நுழையணும். அதாவது நாம் இப்போதான் பரலோகத்துக்கு எலிஜிபிளே ஆகிறோம். பரலோகத்துக்குள்ள நுழையத்துக்கு எலிஜிபிள். இப்போ உள்ளே வந்தால் என்ன சாப்பாடு இருக்குது? வெளியே வாசல்ல வந்து அப்பம் இருக்குது, திராட்சை ரசம் இருக்குது, இறைச்சி இருக்குது, சாப்பிட நல்லா இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இது பலிபீட சாப்பாடு, இது பலிபீட சாப்பாடு, இதை விட்டுரு. இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ளவா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு வா.